இந்த வீடு தானம்மா?
இந்த வீட்டில் தான் இருக்கான்னு சொன்னாங்க அம்மா.
நிரஞ்சன், நிரஞ்சன், நிரஞ்சன்.
யாருங்க நீங்கெல்லாம்?
நாங்கெல்லாம் நிரஞ்சனோட படிக்கிறவங்க, அவனோட ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியாப்பா, உட்காருங்க, நிரஞ்சனை கூட்டிட்டு வரேன்.
சரி, எல்லாரும் உட்காருங்க, இந்த வருவாங்க.
இருக்கட்டும் அங்கிள், முதல்ல நிரஞ்சனை பார்க்கணும் அங்கிள்.
நிரஞ்சன் மச்சான், டேய் மச்சி, எங்களுக்கெல்லாம் தெரியலடா, இன்னைக்கு தாண்டா தெரிஞ்சது. தெரிஞ்சோடனே வந்துட்டேன்டா. சாரிடா, வரலடான்னு நினைச்சு எங்களை தப்பா நினைச்சுக்காதடா. இல்ல பரவாயில்ல.
மச்சி, நியூஸ் கேட்டோன்னே எங்க மனசே கேட்கலடா.
அம்மா சொன்னாங்கடா நிரஞ்சன், வீட்டுக்கு வரலான்னு பார்த்தா வீட்டில் வேற விடலை. அதான் இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் வந்தோம். எதுவும் நினச்சிக்காதடா நிரஞ்சன்.
ஏய் இருக்கட்டும், ஏன் அலறீங்க?
சரியா, எல்லாரும் உட்காருங்க. ஏன் அழுதுட்டு இருக்கீங்க? இப்பதான் பையன் அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு கொஞ்சமா முயற்சி பண்ணிட்டு இருக்கான். எல்லாரும் அழுதிங்கன்னா அவனும் அழுவான். உட்காருங்கய்யா.
நிரஞ்சன், ரிசல்ட் வந்துருச்சுடா. நீ தாண்டா ஃபர்ஸ்ட் மார்க்கு. இந்த புடி.
என் தங்கச்சியோட ஆசையே நிரஞ்சனை நல்லா படிக்க வைக்கணும், அவனு பெரிய ஆளாக்கணும்னு தான். இப்ப போய் இப்படி மார்க் எடுத்திருக்கான். இதை போய் அவ பார்க்க முடியாம போச்சு.
விடுங்கம்மா, இதுவும் கடந்து போகும். நானும் கொரோனால என்னோட மனைவியை இழந்திருக்கேன். என் பொண்ணை மட்டும் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் இப்போதைக்கு. ஆனா அதுக்குன்னு அவளை என்ன நான் தவிக்கவா விட்டுட்டேன்? நம்ம எல்லாரும் பார்த்துக்கலாமா, கவலையே படாதீங்க.
ஆமாங்கய்யா, அவனோட ஆசையே என் பையனை பெரிய ஆளாக்கணும்னு தான். என் பையனை இனிமே நல்ல நிலைமை கொண்டு வந்துடுவேன். ஆனா இவன் இப்படி சாதனை பண்ணியிருக்கான், இதெல்லாம் அவன் பார்க்க முடியலையே, அதுதான் எனக்கு வருத்தமே.
சரிங்க, எப்படிதான் அனுச்சுங்க?
அது எங்க கேக்குறீங்க? புள்ளன்னு ஒருத்திய பெத்தெடுத்தா பாருங்க, அந்த வீணா போய் விளங்காதவளாலதான் இம்புட்டும் நடந்துச்சு. அவ வளகாப்பு வளகாப்பு வளகாப்புன்னு என் தங்கச்ச மூடிட்டா. என்னத்த சொல்றதுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா, ஆனா அவ நல்லா இருக்கணும்னு யாருமே நினைக்கலங்க. குடும்பத்துக்காக அம்புட்டு கஷ்டப்பட்டு உழைச்சாங்க. ஆனா அவளோட இதெல்லாம் யாருமே அவளோட தியாகத்தெல்லாம் புரிஞ்சுக்கவே இல்லை. அவன் புருஷனா இருக்கட்டும், இல்ல அவன் பிள்ளையா இருக்கட்டும், எல்லாரும் சுயநலவாதியா மட்டும்தான் இருந்திருக்காங்க.
யார் என்னன்னு சொல்லுங்க, உள்ள தூக்கி போட்டு கம்மி என்ன வச்சிடுறேன்.
ஐயா, நீங்க போலீஸாங்கய்யா?
ஆமாம்மா, நான் போலீஸ் தான். சொல்லுங்கம்மா.
ஐயா, இப்படி நேராக போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைனுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி ஒரு வீடு இருக்கும் பாருங்க, இந்த பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு, அந்த வீட்டில் தான் அந்த சொட்ட மண்டையா இருக்கான். அவனை இழுத்து போட்டு நங்கு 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 நங்குன்னு மிதிங்க ஐயா. அதை நாங்கெல்லாம் பார்க்கணும் ஐயா. அதை மட்டும் எங்களுக்காக செய்யுங்க ஐயா. வேற ஒன்றும் நீங்கள் செய்யலினாலும் எங்களுக்கு பரவாயில்ல.
பேரு கூட அந்த சொட்டையர் பேரு லிங்கம், அந்த ஜானகி வீட்டுக்கு எதிர்த்தாப்புல.
அந்த சொட்டை தான், அந்த சொட்டை தான் தூக்கி போட்டு வெளியே போட்டு நங்கு நங்கு மிதிச்சிங்கன்னா அமுதா ஹாப்பி. என்ன அண்ணாச்சி, செய்றீங்களா?
ஒத்த வார்த்தையில அழுதுகிட்டு இருந்த குடும்பம் மொத்தத்தையுமே சிரிக்க வச்சுட்டீங்களே அமுதா.
உண்மையை சொன்னவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. தூக்கி போட்டு மிதிச்சீங்கன்னா நாங்களும் சந்தோஷப்படுவோம்ல.
என்கிட்ட அடி வாங்குறதுக்கே அளவெடுத்து செஞ்ச மாதிரி தான் அந்த ஆளை உள்ள வச்சு டின்னு கட்டி அனுப்பியிருக்கேன். மறுபடியும் டின்னு கட்டணும்னு சொல்றீங்க.
ஓ, அப்ப ஏற்கனவே உத வாங்கிட்டு தான் வந்திருக்கா அப்படியா? அப்ப சரி, அப்ப சரி. ஆனா இன்னொரு தடவை இது நீங்க டின்னு கட்டுற மாதிரி இருந்தா எங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும். ஏன்னா நாங்க எல்லாரும் அதை பார்க்கணும்.
ஒரு பிரியாணி கேட்டா 1 கிலோ பிரியாணிக்கு விலை சொல்றாங்கய்யா. அம்மாடி அம்மா, 150 ரூபாயாம்ல. அதுக்கு ஒரு 3/4 கிலோ கறி எடுத்துட்டு வந்து ஆக்கி தின்னுட்டு போயிடலாம். வீட்டுல தண்ணி இல்லைன்ற ஒரே காரணத்துக்கோசரம் இவங்க கிட்ட போய் பிரியாணி வாங்கினா எம்பிட்டு விலை சொல்றாங்க. அப்பா அப்பா அப்பா, இப்படி ஒரு நேரத்துக்கு 150 ரூபானா 3 நேரத்துக்கு என்ன ஆகுறது? அப்ப ஒரு மாசத்துக்கு எம்பிட்டு செலவாகும். ஐயோ, அதனாலதான் 60 ரூபா பிரியாணியா வாங்கிட்டு வந்து சாப்பிடுறேன். சாப்பிடுவோம். ஐயோ, என்னடா இது, சாப்பாடுல இப்படி உப்பள்ளி கொட்டி வச்சிருக்கானுங்க. உப்புல பிரியாணி இருக்கா இல்ல பிரியாணில தான் உப்பு இருக்கானே தெரிய மாட்டேங்குது. கன்றாவி. ஏற்கனவே ஒரு தடவை தான் காஞ்சி போன ரொட்டியை வாங்கிட்டு வந்துட்டுன்னு நெஞ்சு முழுக்க சிக்கி மறுபடியும் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போடணும் நிலைமை ஆயிரும்ட்டு தான் சோத்தை வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா இது அதுக்கும் மேல இருக்கு. காலையில இருந்து வெறுவயித்தோட இருக்க மேலே இதை வாங்கி சாப்பிட்டா இதுவும் இந்த நிலைமை. நேரத்துக்கு பத்திரகாளி இருந்தா 3 நேரத்துக்கு விதவிதமா சமைச்சிருப்பா. காலையில இட்லியா வச்சு தோசையா ஊத்தி ஏதாவது ஒண்ணு பண்ணுவா. மத்தியானம் சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம், ராத்திரிக்கு சப்பாத்தி. அது போடுற சப்பாத்தியில அம்புட்டு சாஃப்டா இருக்கும். ஆனா கடையில வந்து காஞ்சி பணமா இருக்கு. பிரியாணி எல்லாம் பண்ணா 7 வீட்டுக்கு மணக்கும். இந்த 150 ரூபாய்க்கு கறி எடுத்து கொடுத்துருந்தானா அம்புட்டு ருசியா ஆக்கியிருப்பா மவராசி. இன்னைக்கு இந்த பிரியாணி திங்க வேண்டிய நிலைமையா போச்சு. ஐயோ கடவுளே.
இறங்க ஒவ்வொருத்தரா.
வாங்க உள்ள போவோம். ஐயோ, திங்கவே முடியலையே.
என்னய்யா பொண்டாட்டி செத்த துக்கத்துல தவிச்சு போய் கிடப்பானேன்னு சொல்லி ஜெயிலேருந்து வெளியே வந்தோடனே இந்த சேதி கேட்டோடனே தாங்காம நம்ம இவனுக்கு ஆறுதல் சொல்லலான்னு வந்து பார்த்தா இவன் பொண்டாட்டி செத்த துக்கத்துல இருப்பான்னு பார்த்தா பொண்டாட்டி செத்த சந்தோஷத்துல பிரியாணி வாங்கி மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு இருக்கான்.
யோ லிங்கம், இவனுங்க வேற வந்திருக்கானுங்களா? வாங்க. என்ன நீ பண்ணிட்டு இருக்க? பொண்டாட்டி சேர்ந்த துக்கத்துல இருப்பான்னு பார்த்தா பிரியாணி வாங்கி வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்கா? ஏன்டா, ஏன் நான் என்ன கொண்டாடிக்கிட்டு இருக்க மாதிரியா இருக்குது? காலையில இருந்து பச்சை தண்ணி கூட முழுங்கலடா. தண்ணிக்கு தவிச்சு போய் இப்பதான் கடையில போய் சோத்த வாங்கிட்டு வருவோமேன்னு சொல்லி சாப்பிடுறேன்.
ஏன் வெறுஞ்சோறு திங்க மாட்டீங்களோ? ஏன் பிரியாணி தான் திம்பிங்களோ?
அட போடா நீ வேற. நான் இந்த பிரியாணி 60 ரூபாடா. என் பொண்டாட்டிட்டெல்லாம் ஒரு 150 ரூபா கொடுத்தா 2 நேரத்துக்கு சேர்த்து பிரியாணி செய்வா. 3 பேரும் நல்லா சாப்பிடுவோண்டா. ஆனா ஒரு பிரியாணி 60 ரூபான்னு விற்கிறாங்க. வாயில வைக்க முடியல, உப்பான உப்பு.
ஏனே இவருக்கு ஆறுதல் சொல்ல வரோன்னு சொல்லி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம். எங்கெங்க வீடு முழுக்க சுத்தி பார்த்தாலும் உங்க பொண்டாட்டி போட்டா வச்சு ஒரு விளக்கேத்தல வைக்கல ஒன்றும் பண்ணல.
அவ போட்டாலாம் ஒன்றும் நம்ம எடுக்கலங்க.
போட்டா எடுக்கலையா?
ஆமா, போட்டோலாம் நாங்க இன்ன வரைக்கும் எடுத்ததும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவ எடுத்துருப்பாளா என்னன்னு எனக்கு தெரியாது.
இவனா மனுஷனே இல்லை. சை.
என் மனைவி பிரசவத்துக்கெல்லாம் அம்புட்டு உதவி பண்ணுனாங்க. ச்சே, வாழ்றதுக்கு கொடுத்து வைக்கலையே, கவலையா இருக்கு. ஆமாங்க, அவ இருந்திருந்தா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பா. நான் ஒரு வேலை இன்ன வரைக்கும் செஞ்சது இல்லை. தண்ணிக்கெல்லாம் காலையில போய் அலையிறேங்க, தண்ணி எடுக்க முடியல.
யோ, உனக்கு அவங்க செத்ததுல நிம்மதி இல்லையா, இல்ல உன்னை வேலை செய்ய விட்டுப்புட்டு போயிட்டாங்களேன்னு நீ ஆதங்கத்துல இருக்கியான்னு எனக்கு ஒன்றும் புரியலையா?
யோ, எல்லாமே தாயா, நீ வேறயா.
நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு உங்க மேலேயே சந்தேகமா இருக்கே. அந்த அக்காவை நீங்களே போட்டு தள்ளி இருப்பீங்களோ?
ஏய், ஊர் முழுக்க அப்படி போய் சொல்லிக்கிட்டு இருக்காதடா. என் பையன் காதுல மட்டும் நீ அப்படியெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க, அவனே என்னை வீடு பூந்து ஓட்டு தள்ளிடுவாயா. ஏயா நீ வேற. நானே உங்க கூட இருந்துட்டு களி தின்னுபிட்டு அடி போத வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்பதான் பேசுறேன் பேச்சு சந்தடியில என்னை கோத்து விடுறதுக்கு.
இருந்தாலும் உன்னை நம்ப முடியாது, ஏதாவது ஒரு வேலையை பார்த்து விட்டுருப்பான்.
என்னால முடியலங்க. காலையில தண்ணி களையணும், காலையில இருந்து குளிக்கவே இல்லைன்னா பாத்துக்கோங்களே. போலீஸ் ஸ்டேஷன் இருந்து வந்த வாக்குல இருக்கிறேன்.
ஏன் ஆத்தங்கரை தான் இருக்கேன், அங்கே போய் குளிக்க வேண்டிதானே? ஏன் பைப்பு இருக்குல்ல, தண்ணி பிடிச்சி ஊற்ற வேண்டிதானே?
அதையும் கேக்குறீங்க. அது 1 மணிக்கு குடத்தை கொண்டு போய் வச்சாதான் தண்ணி கிடைக்குமாமா. ஆத்தக்கரையில போய் குளிக்கலான்னு பார்த்தா எல்லாம் அசிங்கம் பண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் என்னத்த சொல்ல சொல்றீங்க என்னைய?
எம்புட்டு வருத்தப்படுறீங்கன்னா ஒரு தண்ணி லாரியை வர சொன்னீங்கன்னா காசு கொடுத்தீங்கன்னா தண்ணியை வீட்டுக்கே வந்து இறக்க போறானுங்க.
லாரிக்கெல்லாம் எவ்வளவு வரும்?
ஒரு நாளைக்கு 7500 ரூபா ஆகும். நாங்கள் கடைக்கெல்லாம் வாங்குறோம்ல.
ஆத்தி 7500? என்னையா இப்படி பொசுக்குன்னு சொல்ற? என் பொண்டாட்டியெல்லாம் வெறும் 2 குடம் 2 நட போனாலே தண்ணி தூக்கிட்டு வந்துருவாளே. 7500 7500 பேசுற பாரு பேச்சு. ஏய்யா, அப்ப காலம் முழுக்க குளிக்காமையா இருக்க போற? வேற ஏதாவது சொல்லுங்கய்யா.
சமைக்கணும், துவைக்கணும், குளிக்கணும் அப்படின்னு ஊருப்பட்ட வேலை. பேசாட்டுக்கு வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியை கூட்டிகிட்டு வந்துரு, சம்பளம் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக வேலை நடக்க போகுது.
ஆமால, வேலைக்காரிக்கெல்லாம் எவ்வளவு ஆகும்?
என்ன மாதம் ஒரு 15,000 ரூபா ஆகும்.
மாசம் 15,000 ரூபாயா? என்னையா பேசுற? மாசம் 15,000 ரூபாய் கூட எங்க வீட்டு மளிகை செலவுக்கு ஆகாதியா? என் பொண்டாட்டி வெறும் 3000 கொடுத்தானா ஒரு மாசத்தையே ஓட்டிடுவாளே. 15,000 15,000 போயா அங்கிட்டு.
இதுக்கு உங்க பொண்டாட்டியே தான் தோண்டி எடுத்துட்டு வரணும்.
ஏயா நீங்க வேற.
யோ, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா கட்டஞ்செடுத்த கஞ்ச பிசினாரி போல இருக்கே. ஏன் இப்படி இருக்க நீ? சாகும்போது எல்லாத்தையும் தூக்கி கட்டிக்கிட்டா போற? எம்மா, உனக்கு ஆறுதல் சொல்ல வந்து கடைசியில் நான் ஹார்ட் அட்டாக்ல வந்து அல்பாசில போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. அப்பப்பப்பா முடியலடா சாமி.
ஏனே அந்த அக்கா ஒரு நாள் தான் உங்களை விட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு நாளே உங்களால பத்திரகாளி பத்திரகாளின்னு சொல்லாம இருக்கவும் முடியல. அப்ப எந்த அளவுக்கு அவங்க உங்க வாழ்க்கையில இருந்திருக்காங்கன்னு கொஞ்சமா யோசிச்சு பாருங்க. அவங்க கிட்ட ஒரு நாளாவது நீங்க அன்பா பேசியிருப்பீங்களா?
உன்னை என்னென்ன வேலையெல்லாம் செய்ய விடாம அவங்களே எல்லா வேலையும் பார்த்துருக்காங்கன்னா அப்ப நீ அந்த அக்கா இருக்கும்போது எம்புட்டு சொகுசா இருந்திருக்குன்னு யோசிச்சு பாரு. அப்படியாப்பட்ட மனுஷி இப்ப இல்ல. ஆனா உனக்கு நீ வேலை செய்யறதான் கஷ்டமா இருக்கு. உனக்கு போய் ஆறுதல் சொல்ல வந்தமே, எங்களை சொல்லணும். என்னமோ பண்ணு, வாங்கியா நம்ம போவோம்.
பக்கத்துல வாழும்போது உன்னருமை தெரியல, உன்னருமை தெரியும் போது பக்கம் நீ இல்ல. தன்னந்தனி படகு போல தத்தளிக்கும் வாழ்க்கை போல தண்டனைகள் ஏதும் இல்லை இந்த மண்ணுல.
என்னையா எல்லாத்தையும் வர சொன்ன, என்ன விஷயம்?
அம்மா என்னன்னா, இல்லை ஜானகியும் ஹாஸ்பிட்டலில் பார்க்க வைக்க ஆள் இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கா.
என்னையா சொல்லு.
என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் இத்தனை வருஷம் இருந்துட்டா, பாவமாக இருக்கு. அதான்.
என்னையா மறுபடியும் கூட்டிட்டு வர போறியா?
அதாம்மா பாவமா, என்னம்மா பண்ணுறது? இப்போல்லாம் பாரு அவங்கெல்லாம் போயிட்டாங்க, அதே எவ்வளோ வருத்தமாக இருக்குது. வாழ்கிற வரைக்கும் அவன் பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம், அவன் இஷ்டப்படியே இருந்துட்டு போட்டோம். என்ன பண்ணுறது?
நீ இந்த அளவுக்கு விட்டு கொடுத்து யோசிப்ப, அவ அப்படி யோசிப்பாளா? வந்து எதை எப்படி எடுத்துட்டு போய் அடகு வைக்கலாம், எதை எப்படி விற்கலாம், எவன் மண்டையை போடுவான், எப்படி அதில் சுரண்டி எடுத்துட்டு போகலாம், அப்படிதான் அவ யோசிச்சுக்கிட்டு இருப்பா.
என்னம்மா இப்படி சொல்றீங்க?
இல்லையா, அவளுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா நம்ம எல்லாத்தையும் வெளியே தள்ளிவிட்டு அவளே முழு இடத்தையும் ஆக்கிரமிச்சுக்குவா. ஏற்கனவே ஒரு தடவை அப்படித்தான் அவளுக்கு பாவம் பார்த்து வீட்டுக்குள்ள விட்டோம். பாவம் பார்த்த நமக்கே எப்படி பெரிய வெடி வச்சுட்டு போனா மறுபடியும் அவளை உள்ள கொண்டு வந்து விட்டு நம்மளே கொத்தி சாவடிக்கிறதுக்கா? கம்முனு இரியா நீ வேற. இப்பதான் குடும்பமும் சந்தோஷமா இருக்கு. அவ வந்து மறுபடியும் இந்த வீடு சந்தோஷம் கெட்டு எல்லாரும் போய் நிக்கிறதுக்கா?
என்னம்மா இப்படி சொல்றீங்க? என்னதான் இருந்தாலும் மனசு கேட்கல.
ஏன் உன் மனசு நல்ல மனசியா? நீ யாருக்கும் எந்த கெட்டதும் நினைக்க மாட்டேங்கிற. அதனால தான் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாயோட போற மாதிரி போயிருது. இருந்தாலும் அவ அப்படியா நினைக்கிறா? பாவன் உள்ள விட்டுருக்காங்களே, வாயும் கையும் வச்சுக்கிட்டு கம்முன்னு இருப்போன்னு எனக்கே யோசிச்சிருக்கா. அவ பேச்ச கேட்டு இவ பேச்ச கேட்டுக்கிட்டு இந்நேரத்துக்கு மட்டும் போன காசு எதுவும் திரும்பி வரலன்னு வச்சுக்க, மொத்த குடும்பமும் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறது மட்டும் இல்ல, வீட்டே இடிச்சு தரமட்டமாக்கியிருப்பாங்க. இந்நேரத்துக்கு என்ன வேலை பார்த்து விட்டுருக்கா? நீ வேற பாவம் நீ பாக்குறேன்ற, கம்முன்னு இரு.
அப்பா என்ன பேசிட்டு இருக்கீங்க? அம்மா தப்பு பண்ணாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு என்ன, நம்ம ஒரு தடவை சான்ஸ் கொடுப்போமே.
எம்மாடி, ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு, அதோட திருந்தினாதான் உண்டு. இதெல்லாம் திருந்தவே திருந்தாத ஜென்மம். ஏமா, நாங்களும் தான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணோம், இருந்தாலும் எங்களை மன்னிச்சு உள்ளவ இல்லையா? அவளாம் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. எல்லாரும் சேருன்னு சொல்றீங்க, அவ உள்ள வரட்டும். மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நான் இந்த வீட்டை விட்டு போயிருவேன்.
அம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்டு போறீங்க?
அப்பா நீங்க போய் அம்மாவை கூட்டிட்டு வாங்க, அம்மா இனிமே ஒழுங்கா இருப்பாங்க.
ம் சரிம்மா. என்னங்க சம்மந்தி, இந்த வீடுங்களா?
ஆமா சமந்தி, இங்கதான் இவர்கிட்ட தான் நல்ல நேரம்லாம் கேட்போம்.
ம் சரி வாங்க போவோம்.
ஐயரே ஐயரே.
வாங்கம்மா, வாங்க வாங்கயா, உட்காருங்க. சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்?
ஐயரே, நம்ம சம்மந்தி பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அவங்களுக்கு காரியம் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஏன்னா அவங்களோட அஸ்தியெல்லாம் வீட்டில் தான் இருக்குது. அதான் உங்ககிட்ட கேட்டு எப்போ காரியம் பண்ணலாம்னு கேட்டு போக வந்தோம்.
பேர் என்னம்மா?
பத்திரகாளி.
பத்ரகாளி. எத்தனை மணிக்கு இறந்தாங்கம்மா?
விடிய காத்தால ஆஸ்பத்திரியில் தான் 1:35க்கு.
1:35. சரி. கிழமைம்மா?
திங்கக்கிழமைங்கய்யா.
திங்கள். சரி.
எப்போ காரியம் பண்ணலாம் என்னன்னு சொல்லுங்கய்யா. ஏதோ அடப்பு எதுவும் இருக்குங்களா?
இல்லைம்மா, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. நல்லா இருக்கு. சாமியோட போய் சேர்ந்துட்டாங்க. எந்த குறையும் கிடையாது. நீங்க நல்லபடியா பண்ணலாம். ஆத்தங்கரை இருக்கிற கோயிலுக்கு போய் இந்த பரிகாரத்தை பண்ணிருங்க.
ஆத்தங்கரைக்கே போகணும்.
பவானிக்கு கூட போலாமா? எதுக்கு அம்புட்டு தூரம் போய்க்கிட்டு? நம்ம ஊருக்கு கிழக்காப்புல ஒரு கோயில் இருக்குது, அங்க கூட ஆறெல்லாம் இருக்கியா, அங்கேயே பண்ணிக்கலாமுங்களா? அப்படி கூட பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாம என் மனைவிக்கு கனவு ஒன்று வந்துச்சாமா, எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுங்க, நான் சாப்பிடணும் அப்படின்னு. அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தோம். இப்ப செஞ்சு கொடுக்கலாங்களா? காரியம் முடிஞ்சோடனே ஒரு 10-15 பேரை கூப்பிட்டு நீங்க தடபுடலை விருந்தாக்கி அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு போட்டு நல்லா படையல் போட்டு அதை எடுத்து காக்கைக்கு படைச்சிட்டு நீங்க எல்லாரும் சாப்பிடலாம். சரிங்க. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லைல்ல? இல்லையா, அவங்க சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா எல்லாம் நம்பிக்கையா உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க போல. அதனால எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கு. நீங்க நல்லபடியா நாளைக்கே செஞ்சிடலாம். சரிங்கய்யா.
காசு எவ்வளோங்கய்யா?
101 ரூபா வைங்கம்மா. அது சாமி கிட்ட வச்சிருங்க காணிக்க.
ஆ சரிங்கய்யா.
துரை, ஒரு 101 ரூபாய் அடியா. எப்பா அப்பா, அதான் துரை எடுக்கிற, நீங்க எதுக்கு வச்சிட்டு இருக்கீங்க? இருக்கட்டும் மாமா.
சரிங்கய்யா, அப்போ போயிட்டு வரோங்க.
சரிங்கம்மா, எல்லாம் போயிட்டு வாங்க.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் அப்துல் ஹாலிக், தனிஷ்கா இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சங்கீதா. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் கார்த்திக் ராஜா, கோகிலா, முனிகிருஷ்ணா, சரிதா இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.